ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஊர் ஆற்றுக்கு வந்திருக்கோம்.
சரி, உனக்கு வந்துட்டு பேசிட்டு இருந்தது.
இங்கே பாருங்கள், மீன் மீன் பிடிச்சிருக்காங்க உயிரோட. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஊர் ஆற்று மீன் பார்த்தீங்களா? எப்பா வேறு லெவலில் இருக்குது. ஆமாம், இதை நான் இங்கே இங்கே கோடிந்ததை தொடலாமா?
ம்.
ஒன்றும் ஆகாதுல்ல?
துமுக்காது.
இது பண்ணுதுப்பா, சொல்லுதுப்பா.
எத்தி மடுக்கு துமுக்காது.
ஹலோ, எஸ்கியூஸ் மீ, இன்னைக்கு நீங்கள் தான் எனக்கு சில்லி. இல்லைப்பா, எதுவும் பண்ணாதில்ல,
சொல்லுங்க, அவ்வளோங்க. நடந்து
துமுக்காது.
தூக்கு தூக்கு தூக்குங்க.
போயிட போகுது. பக்கவா, இங்கே பாருங்க. ஏய். அப்படியே தண்ணிக்குள்ள போடலாமா?
ஆ.
காசு விட்டு போட்டுங்க, நான் வேணான்னு சொல்றேன்.
Okay done, bye bye. காசு வேணும்னா அவரை வச்சுக்கோங்க, எனக்கு மீன் மட்டும் தான் வேணும். சூப்பராக இருக்கு. ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கோம்ல?
ஆ, ஒரே மாதிரி இருக்குது.
விட்டீங்கன்னா குதிச்சிரும்.
அப்படியா? இல்லை இல்லை, நான் வச்சுறேன். ஏய், வாசம் வாசம் வருது.
கைத்தலக்கா.
வேட்டியில்
ஏய், இதில் தோர்சு.
தண்ணி தண்ணி போகுது இல்லைங்க.
ஆ.
என்னதான் இருந்தாலும் எங்க ஏன் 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 ஏன்?
இதெல்லாம் இன்ஸ்டால் போஸ்ட் பண்ண போறீங்களா ஃபேஸ்புக்லையா?